நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். குழந்தைகளுக்கு ஏற்படும் கிட்டப்பார்வை குறைபாடு Myopia பற்றி பார்க்கலாம். கிட்ட பார்வை எனும் பார்வை குறைபாட்டில் அருகில் உள்ள பொருட்கள் தெளிவாக தெரியும், தூரத்தில் உள்ள பொருட்கள் மங்கலாக தெரியும். இந்த குறைபாடு உள்ள கண்களில் ஒளியானது விழித்திரைக்கு முன்னதாகவே குவியும். இவை மூன்று வகைகளில் உண்டு. 3 டயாப்டர் லேசான கிட்ட பார்வை, 3 to 6 dioptre எனில் நடுத்தர கிட்ட பார்வை, 6 டயாப்டர் அல்லது அதற்கு மேலெனில் அதிகப்படியான கிட்ட பார்வை. கிட்டப்பார்வை குறைபாட்டுக்கான பொதுவான அறிகுறிகள்: டிவி கணினியை அருகிலிருந்து பார்ப்பது, கரும்பலகை தெளிவாக தெரியாமை, புத்தகம் முகத்திற்கு அருகில் வைத்து படித்தல், கண்களை சுருக்கி பார்ப்பது, கண் எரிச்சல், நீர் வடிதல், அடிக்கடி தலைவலி, படிப்பில் கவனம் குறைதல், மாறுகண், கண் இமைகளின் விளிம்புகளின் நீண்டகால வீக்கம், தலையை எப்போதும் ஒரு புறம் சாய்த்தே பார்த்து கொண்டிருந்தல், அதிகப்படியாக கண்களை தேய்ப்பது, ஒரு கண்ணை மூடிக்கொண்டு படிப்பது, கண்களை சுழற்றுவது, வழக்கத்துக்கு மாறான செயல்பாடுகள், கவனம் செலுத்த இயலாமை, திடீரென மதிப்பெண்கள் குறைவது, கண் வலி, பார்க்கும் பொருட்கள் எல்லாம் இரண்டிரண்டாக தெரிதல், அதிகமான வெளிச்சத்தில் கண்களை மூடிக்கொள்வது, இவை பொதுவாக குழந்தைகளுக்கு கிட்ட பார்வை குறைபாட்டில் காணப்படும் அறிகுறிகள். பார்வை குறைபாட்டின் அறிகுறிகள் இல்லை என்றாலும் கண் பரிசோதனை செய்யலாமா? எப்போது பரிசோதனை தேவைப்படும்? குழந்தை பிறந்த 6 மாதத்தில், 3 வயதில், குறை பிரசவத்தில் பிறந்திருந்தால் பரிசோதனை தேவைப்படும். கண்ணாடி அணிந்தால் வருடத்துக்கு ஒரு முறை பரிசோதனை செய்ய வேண்டும். கண் காயம், அறுவை சிகிச்சை, கார்னியா நோய்கள், தொற்று நோய்கள் வந்த பின் பரிசோதனை தேவைப்படும். குழந்தைக்கு கண்ணில் பிரச்சனை இல்லை என்றாலும் 2 அல்லது 3 வருடங்களுக்கு ஒரு முறை பரிசோதனை செய்ய வேண்டும். உங்கள் குழந்தையின் கருவிழி கலங்கலாக காணப்பட்டால் மருத்துவரை அணுகவும். பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டிய முக்கிய விஷயம் என்னவென்றால், குழந்தைகளின் கண் நரம்புகள் 14 வயதுக்குள் முழுமையாக வளர்ச்சி அடையும். இந்த வயதிற்குள் பார்வை குறைபாடு கண்டறிந்து சரியான சிகிச்சையை எடுத்தால் நல்ல பலனை பெற முடியும். ஆனால் சிகிச்சை தாமதமாகினால் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கும். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளின் பார்வை குறைபாடு வர காரணங்கள்: மன அழுத்தம், படிப்பு, கம்ப்யூட்டர், வெளியில் விளையாட்டு குறைவு ஆகிய காரணங்களால் பள்ளி பருவ குழந்தைகளுக்கு கிட்ட பார்வை வருகிறது. இதற்கு ஸ்கூல் Myopia என பெயர். இதை தவிர பிற காரணங்கள்: மரபியல் காரணங்கள், கன்ஜெனிட்டல் Myopia, நரம்பியல் பிரச்சனைகள், கண்காயங்கள், ரெட்டினா நோய்கள் ஆகியவை பிற காரணங்கள். Myopia கண்டறிய செய்யப்படும் பரிசோதனை: ரெட்டினோஸ்கோபி, ஒளியின் பிரதிபலிப்பு அடிப்படையில் கண்களின் ஒளிப்புகும் திறன் கணக்கிடும். ஸ்னெல்லன் சார்ட், பிக்சர் சார்ட், எழுத்துகள் படங்கள் கொண்டு பார்வை திறன் பரிசோதனை. ஸ்லிட் லேம்ப் டெஸ்ட், விழிகள் மற்றும் லென்ஸின் பாகங்களை மேம்பட்ட ஒளி மூலமாக ஆய்வு செய்வது. ரிஃப்ராக்ஷன் டெஸ்ட், Myopia, ஹைப்ரோபியா கண்டறிய செய்யப்படும். ஃபண்டஸ் கேமரா, விழித்திரை மற்றும் இரத்த நாளங்களில் பிரச்சனை இருக்கிறதா என கண்டறிய செய்யப்படும். கிட்டப்பார்வைக்கான சிகிச்சைகள்: கண்ணாடி அல்லது கான்டாக்ட் லென்ஸ், கண்ணாடி அணிவது பார்வையை தெளிவாக்கும். கான்டாக்ட் லென்ஸ்கள் சிலருக்கு வசதியாக இருக்கும். குழந்தைகளுக்கு பெரும்பாலும் கண்ணாடி பரிந்துரைக்கப்படும். மயோப்பியா கட்டுப்பாட்டு லென்ஸ் இவை சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட கண்ணாடி லென்ஸ் குழந்தைகளில் பவர் அதிகரிப்பதை குறைக்க உதவும். ஆர்த்தோகெரட்டாலஜி இரவில் அணியும் ஒரு சிறப்பு கான்டாக்ட் லென்ஸ் கார்னியாவின் வடிவத்தை தற்காலிகமாக மாற்றி பகலில் கண்ணாடி இல்லாமலே தெளிவாக பார்க்க உதவும். அட்ரோபின் கண் சொட்டு மருந்து 0.01% போன்ற குறைந்த அளவு அட்ரோபின் குழந்தைகளில் மயோப்பியா ப்ரொக்ரெஷனை குறைக்க உதவுகிறது. இது கண் மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். லேசர் சிகிச்சை 20 வயதிற்கு பின் லேசிக் அல்லது ஸ்மைல் சர்ஜரி பவர் நிலையாகிவிட்ட பின் செய்யலாம். கண் அறுவை சிகிச்சை phakic implantable collamer lens surgery 20 வயதிற்கு பின் செய்யலாம். வாழ்க்கை முறை மாற்றங்கள். தினமும் குறைந்தது 1 முதல் 2 மணி நேரம் வெளியில் இயற்கை வெளிச்சத்தில் விளையாடலாம். புத்தகம் அல்லது மொபைலை 30 முதல் 40 சென்டிமீட்டர் தூரத்தில் வைத்து படிக்க வேண்டும். 20 நிமிடம் படித்த பிறகு 20 அடி தூரம் உள்ள பொருளை 20 வினாடிகள் பார்க்க வேண்டும். குறைந்தபட்சம் 6 அடி தூரத்தில் அமர்ந்து டிவி பார்க்க வேண்டும். கல்வி சாராத திரை நேரத்தை வார நாட்களில் சுமார் 1 மணி நேரமாகவும் வார இறுதி நாட்களில் 3 மணி நேரமாகவும் கட்டுப்படுத்துங்கள். கண்களுக்கு சமமான உயரத்தில் தொலைக்காட்சியின் திரை இருக்கும்படி பார்த்து கொள்ளவும். மொபைல், கம்ப்யூட்டர் ஆகிய மின்சாதன பொருட்களை அளவுடன் பயன்படுத்த வேண்டும். மொபைல் மற்றும் கம்ப்யூட்டரின் வெளிச்சத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தொடர்ந்து 20 நிமிடங்களுக்கு மேல் இவற்றை பார்க்கக்கூடாது. அரை மணி நேரத்துக்கு மேல் இடைவிடாமல் தொடர்ச்சியாக புத்தகம் படிப்பதையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் குழந்தை படிக்க அமரும் இடம் நல்ல வெளிச்சமாக இருக்க வேண்டும். கண் கூசும் அளவிற்கு வெளிச்சம் இருக்கக்கூடாது. வெளிச்சம் கண்களில் நேராக படாமல் இருக்கிறதா என்று பார்த்து அமர வைக்க வேண்டும். வெயிலில் வெளியே செல்லும் போது தூசு, புகை மற்றும் புரூதா கதிர்களிடமிருந்து பாதுகாத்து கொள்ளும் வகையில் சன் கிளாஸை உங்கள் குழந்தைக்கு அணியச் செய்து அழைத்துச் செல்ல வேண்டும். 7 முதல் 8 மணி நேரம் தூங்குவது நல்லது. அதாவது இரவு 11 மணி முதல் 6 மணி வரை ஆழ்ந்த தூக்கம் அவசியம். அந்த நேரத்தில் மெலடோனின் சுரக்கும். இது உடலுக்கு நல்லது. சீரான தூக்கம் இருந்தால் உடல் மற்றும் கண்களுக்கு ஓய்வு கிடைக்கும். குழந்தைகளின் வயதிற்கேற்ப தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் கூர்மையான குச்சி, பேனா போன்ற பொருட்களை வைத்துக்கொண்டு விளையாடவோ ஓடவோ கூடாது. கிட்ட பார்வைக்கான சரியான கண்ணாடி தேர்வு செய்வது எப்படி? கான்டாக்ட் லென்ஸ் பயன்படுத்துவதின் நன்மைகள் என்ன? பார்வையை பாதுகாக்க உதவும் கண் பயிற்சிகள் என்ன? அதோடு மயோபியா கண்ட்ரோல் லென்சஸ் பற்றியும் விரிவாக தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்புகளை கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.